வணக்கம் மக்களே, நான் உங்கள் car factory Balamurugan பேசுகிறேன். இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான எஸ்யூவி டைப் வண்டி தான் பார்க்க போகிறோம். Renault duster வண்டி பாருங்கள், சூப்பராக இருக்குது. இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. 110 PS வண்டிங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 ஸ்பீடு மேனுவல் கியர் பாக்ஸ் வந்துடும். லாங் டிரைவ் போகிறதுக்கு, லோக்கல் யூஸ் எல்லாத்துக்குமே சூப்பரான வண்டி. 18 கிலோமீட்டர் உங்களுக்கு மைலேஜ் கிடைக்கும். வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. 2019 மாடல். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாகவே உங்களுக்கு லிமிடெட் ஃபைனான்ஸ், பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுத்துருவாங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேஃப்டிக்கு 2 ஏர் பேக் வந்துடும். இன்பில்ட் ஆண்ட்ராய்டு செட்டு வந்துடும். சீட் கவர் போட்டிருக்காங்க. அருமையாக இருக்குது வண்டி உங்களுக்கு. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா வண்டிக்கு ஒரே ஓனர் தான், சிங்கிள் ஓனர் வண்டி. 83,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. TN 19 FL diesel, insurance கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பார்த்தீங்கன்னா 80லேருந்து 90% இருக்குது. ஆல்மோஸ்ட் டயர்ஸ் பார்த்தீங்கன்னா நான் நியூ டயர் கண்டிஷனில் தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு அடுத்து ஒரு 25,000 கிலோமீட்டர் மேலே நீங்கள் ஓட்டலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 4 வீலுமே கம்பெனி அலாய் வீல் தான். ஸோ இந்த வண்டி மைலேஜை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 18 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். வண்டியோட ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா ஏசி, பவர் ஸ்டேரிங், 4 விண்டோவுமே பவர் விண்டோ தான். Central lock with remote key, air bag, ABS brake, inbuilt Android set. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ் கேமரா, ரிவர்ஸ் சென்சார் எல்லாமே வந்துடும். வண்டியில் இல்லாத ஆப்ஷனே கிடையாது. A to Z எல்லா ஆப்ஷனுமே இருக்குது. ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பின்னாடி ஸ்பேஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஸ்பேஸ் இருக்கும். உள்ள லக்கேஜெலாம் நீங்கள் ஏகப்பட்ட லக்கேஜ் வைக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வண்டி உங்களுக்கு ஓட்டுறதுக்கு செம ஸ்மூத்தாக இருக்கும். டயர்டே தெரியாது. எவ்வளோ தூரம் போனீங்கனாலும் டயர்டே தெரியாது. ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம கிருஷ்ணகிரியில் இருக்குது. கிருஷ்ணகிரியில் யார்கிட்ட இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம Star Cars. இவங்க லொக்கேஷன் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த கிருஷ்ணகிரி டு Rayakottai மெயின் ரோட்டில் அந்த கோர்ட்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது. அதாவது நீங்கள் Rayakottai போகும்போது ரைட் சைடு ரோட்டு ஓரத்துலேயே இருக்குது. நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் அப்படின்னு பார்க்கும்போது 8,25,000 சொல்கிறாங்க. அது நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வாங்க, முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாம். ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா 7 லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் ஒரு 1 லட்சம் 1.5 லட்சம் கட்டி மட்டும் கட்டிட்டு வண்டி எடுத்துக்கலாம். மீதி அமௌண்ட் ஃபுல்லாகவே லோன் வசதி பண்ணி கொடுத்துருவாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாகவே லோன் பண்ணலாம். நல்ல வண்டிங்க. வெறும் 8,25,000 தான். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ என்ன டவுட்னாலும் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். வீடியோ கடைசி வரை பாருங்கள். கடைசியில் பார்த்தீங்கன்னா பேனட் ஓப்பன் பண்ணி உங்களுக்கு இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணி எல்லாமே காமிச்சிருக்கேன். நல்ல வண்டி மக்களே, ஃபுல் ஆப்ஷனோட இருக்குது. சூப்பரான வண்டி. 8,25,000 நெகோசியபிள் ப்ரைஸ் தான்.